மதுரையில் நடைபெற்ற அதிசயம். மதுரையில் நடைபெற்ற அதிசயம். பாண்டிய மன்னன் காலத்தில் மதுரையில் அதிசயம் நடைபெற்றது. பாண்டிய மன்னன் ஆட்சி செய்த பொழுது மதுரையில் ஓயாமல் மழை பெய்தது. வைகை ஆற்றின் கரையை பலப்படுத்துவதற்காக பொதுமக்களுக்கு உத்தரவிடப்பட்டது. பொதுமக்கள் ஒவ்வொருவருக்கும் வேலை கொடுக்கப்பட்டது. தானாக முன்வந்து வேலை செய்ய வேண்டும் என்று பாண்டிய மன்னன் கட்டளையிட்டார். அப்பொழுது வந்தி என்ற பிட்டுக்கு பிட்டு அவித்து விற்கும் பெண்மணி, அவளுக்கும் ஒரு சிறிய பகுதி ஒதுக்கப்பட்டு அந்த கரையை பலப்படுத்த வேண்டும் என்று பாண்டிய மன்னன் கட்டளையிட்டார். ஆனால் அவளோ முதியவள், அவளால் வேலை செய்ய முடியாது. பிட்டு விற்று சம்பாதித்து வாழ்க்கை நடத்தி வந்தாள். சிவபெருமானிடம் மன்றாடினார். இறைவனே கூலியாள் வேலையை வேலை வடிவில் அங்கே வந்தார். வந்து வந்தியிடம் தான் உனக்கு பதிலாக வேலை செய்வேன் என்று கூறினார். அப்பொழுது வந்தி, உனக்கு ஊதியம் கொடுக்க என்னால் முடியாது, என் கையில் பணமில்லை என்று கூறினார். அப்பொழுது இந்த உதிர்ந்த பிட்டை எடுத்துக்கொள்கிறேன் என்று சொக்கநாத பெருமான் கூறினார். சரி என்று சம்மதித்தாள். சொக்கநாத பெருமான் அந்த உதிர்ந்த பிட்டை சாப்பிட்டுவிட்டு வேலை செய்யாமல் படுத்துறங்கிவிட்டார். பாண்டிய மன்னன் எழுந்து வேலை பார்க்குமாறு அறிவுறுத்தினார். ஆனால் கூலியாள் வடிவில் வந்த சொக்கநாதன் பெருமான் மறுத்துவிட்டார். உடனடியாக பிரம்பை எடுத்து பாண்டிய மன்னன் அந்த கூலியாளை தாக்கினார். இது சொக்கநாத பெருமானின் திருவிளையாடல் ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தில் நடைபெறும். அந்த கூலியாள் வடிவில் வந்ததை சிவபெருமான் என்று உணர்ந்தான் பாண்டிய மன்னன், வருந்தினான். பிட்டுக்கு மண் சுமந்த சொக்கநாத பெருமான் இந்த திருவிளையாடல் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் மதுரையில் நடைபெறுகிறது. இறைவனே கூலியாள் வடிவில் வந்து வயது முதிர்ந்த ஒரு பெண்ணுக்கு பார்க்க வேண்டிய வேலையை அவர் போய் பார்த்து பாண்டிய மன்னனிடம் அடிபட்டார். தான் மக்களிடம் என்றும் இருப்பதை உணர்த்தவும் மக்கள் வேண்டுவதை நிறைவேற்றவும் தான் உடனடியாக காத்திருப்பதை நிறைவேற்றுவதற்காகவே கூலியாள் வடிவில் சிவபெருமான் வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இது மதுரையில் நடைபெற்ற ஒரு அதிசயம் ஆகும்.